ஏ கிழவி, படல இழைச்சுக்கிட்டு பணத்தை வாங்கி பையனை பத்திரமா ஃபாரின் அனுப்பும்போது உனக்கு தெரியல 10 ரூபா வட்டி கொடுக்கணும்னு? இப்ப பையன் போன் பண்ணல அது இதுன்னு தவணை சொல்லிக்கிட்டே இருக்க. உன்னைய நம்பி எல்லாம் பணம் கொடுத்ததே பெருசு, இதுல 10 ரூபா வட்டியானா நீ கேள்வி கேக்குற? இங்க பாரு, வட்டி கொடுக்க முடிஞ்சா குடு, இல்ல பணயத்துக்கு உன் பேத்திகளை அனுப்பிச்சுடு. பயப்படாத, வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறேன்.
மண்டி வீரா, மேலகால கருப்பே, பேயாண்டி ஐயனாரே, நீ வரவே மாட்டியா?
விக்ரமும் இன்ஸ்பெக்டர் ராஜனும் தொண்டி குளத்துக்கு வர்றாங்க. கிராமமே மயான அமைதி. கிராம மக்கள் அவங்கள பதட்டத்தோட பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ விக்ரம், ராஜன் சார், இந்த இடத்த பாத்தீங்களா? ஒவ்வொருத்தரும் பேரஞ்ச மாதிரி இருக்காங்க. என்ன நடக்குது இந்த ஊர்ல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு ராஜன், அவங்க கருப்பை நம்புறாங்க. இங்க நடக்கிற ஒவ்வொரு சாவுக்கு பின்னாலையும் கருப்பு இருக்கிறதா நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் விக்ரம் அந்த மூட நம்பிக்கைய உடைச்சு யாரு கொலை பண்றாங்கன்னு கண்டுபிடிக்க தான் இங்க வந்திருக்கோம்னு சொல்றாரு. அதுக்கு அந்த கிராமத்து ஆளு ஒருத்தர், உங்க கேள்விக்கெல்லாம் பதில் தெரியணும்னா குமார் கிட்ட போய் பேசுங்க, ஏன்னா கருப்பு அவன் மேலதான் இப்போ இறங்கி இருக்குன்னு சொன்னதும் விக்ரம், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, உங்க குமார் எங்க இருக்கான்னு சொல்லுங்க, போய் பாக்குறோம்னு நக்கலா பதில் சொல்லிட்டு அவங்க குமாரோட குடிசைக்கு போனப்போ பிரம்ம புடிச்ச மாதிரி மேல் மூச்சு வாங்கிட்டு இருந்தான் குமாரு. குமார் இவங்கள பார்த்ததும், வந்துட்டீங்களா, நீங்க வருவீங்கன்னு அவரு அப்பவே சொன்னாருன்னு சொல்ல, அவருனா யார சொல்றேன்னு விக்ரம் கேட்டாரு. அதுக்கு குமாரு, கருப்பசாமி, அவர் எல்லா பாவத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு, அத சரி பண்ண வருவாருன்னு பயமுறுத்தினாரு. உடனே ராஜன், என்ன பாவங்கள் குமார்னு கேட்கவே, ஏமாத்துனவன், திருடுறவன், மத்தவங்களை கஷ்டப்படுத்துறவன் கருப்பசாமி அவனுங்களை விடமாட்டாரு, அவரு அவங்களுக்கு குறி வச்சிட்டாருன்னு குமார் சொல்ல, ராஜன் மெதுவா குமார் கிட்ட போய், அடுத்த ஆளு யாருன்னு உனக்கு தெரியும் இல்ல குமாருன்னு கேட்டார். அதுக்கு குமார், தெரியும், கந்துவட்டி ராஜேந்திரன், இன்னைக்கு ராத்திரி அவனை கருப்பு பார்க்க போகுதுன்னு பதில் சொன்னான்.
இல்ல 10 ரூபா வட்டியானா நீ கேள்வி கேக்குற? இங்க பாரு, வட்டி கொடுக்க முடிஞ்சா குடு, இல்ல பணயத்துக்கு உன் பேத்திகளை அனுப்பிச்சுடு. பயப்படாத, வீட்டு வேலைக்கு வச்சுக்கிறேன்.
மண்டி வீரா, மேலகால கருப்பே! வேயாண்டி அய்யனாரே, நீ வரவே மாட்டியா?
என் எல்லைய தாண்டமா, எல்லைய தாண்டமா. ராஜேந்திரா, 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 நியாயத்தை நிலைநாட்டுவேன், நியாயத்தை நிலை.
மறுநாள் காலையில கந்துவட்டி ராஜேந்திரனோட உடல் அவர் வீட்டுக்கிட்ட இருந்துச்சு. பக்கத்திலேயே ஒரு விசித்திரமான சின்னம் இருந்துச்சு. கிராமவாசிகள் திகிலோடு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஊர்க்காரர் ஒருத்தர், கருப்பசாமி, அவர் ராஜேந்திரனோட கதையை முடிச்சிட்டாரு, அந்த குறியீட்டை பாருங்க, அது அவருடைய முத்திரைதான்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் ராஜனை பார்த்து, ராஜன், இத பாருங்க, இந்த சின்னம் இது ஏதோ ஒரு விஷயத்தை கொலையாளி சொல்ல வரான். நான் இத நேத்தே கோவிலின் கல்வெட்டுல பார்த்தேன்னு சொன்னதும், என்ன சொல்றீங்க சார், கொலைகாரன் மக்களை பயமுறுத்த இப்படி செய்யறானான்னு ராஜன் அதிர்ச்சியானார். விக்ரம் ஒரு திட்டத்தோட சொன்னாரு, இருக்கலாம், இது யாரோ நிச்சயம் பிளான் பண்ணி தான் செய்யறாங்க. இப்போதைக்கு இது வெளியே தெரிய வேணாம், நம்ம அடுத்த ஆளை காப்பாத்த முடியுமான்னு பாப்போம். நம்ம உடனே குமார பார்க்கணும்னு சொல்லிட்டு குமார் கிட்ட போனாங்க. குமார் பிரம்ம புடிச்ச மாதிரி உக்கிரமா இருந்தான். ஏதோ முணுமுணுத்தான். சுந்தரம் கடத்தல்காரன் அவனோட பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து கருப்பனை கூப்பிடுது. இன்னைக்கு ராத்திரி ராஜேந்திரனுக்கு துணையா சுந்தரம் போறான் அப்படின்னு குமார் சொல்ல, அதுக்கு விக்ரம், நம்ம இத உடனே தடுத்தாகணும், சீக்கிரம் போவோம்னு சொல்லி ரெண்டு பேரும் வேகமா சுந்தரத்தை பார்க்க போறாங்க. ஆனா அங்க ஏற்கனவே சுந்தரம் இறந்து கிடக்குறான். அப்போ ராஜன் விக்ரமிடம், ரெண்டு பேரு ரெண்டு குறியீடு, நம்ம எப்பவுமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரோம், ஒருவேளை இந்த குறியீடு அடுத்த ஆளை குறிக்குதான்னு சந்தேகத்தோடு கேட்டார். அதுக்கு விக்ரம், யாரோ நமக்கு விளையாட்டு காட்டுறாங்க, இது கருப்பு எல்லாம் கிடையாது ராஜன், எவனோ கருப்பு பேரை சொல்லிக் கொல்லுறான் சொல்ல குமார் கோபமா சொன்னான், உங்கனால இதை தடுக்க முடியாது, கருப்பு ஊரை சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு, நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க. குமார் அடுத்த ஆளு லக்ஷ்மணன்னு சொல்றான். உடனே ராஜன், இதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி ஒவ்வொரு ஆளையும் சொல்லிட்டே கொல்றாங்க, ஒருவேளை லக்ஷ்மணனையும்னு பதட்டத்தோட பேச, அதுக்கு விக்ரம், இது ஏதோ கருப்போட வேலை மாதிரி தெரியல, யாரோ நம்மள நெருக்கமா வாட்ச் பண்றாங்க, நம்ம போறதுக்கு முன்னாடியே கொலை நடந்துருது, என் கணக்கு சரின்னா லக்ஷ்மணன் ஏற்கனவே செத்திருப்பான்னு சொல்லி குமார பாக்குறான். அதுக்கு குமார் மிரட்டலா ஒரு பதில் சொன்னான், கருப்பன் தான் உங்களை பாத்துக்கிட்டே இருக்கான், என்னால அதை உணர முடியுது. கருப்பனோட கணக்குல அடுத்த பேரு விக்ரம். கதி கலங்கிப்ப போன விக்ரம், என்ன சொல்ற, என்னோட பேரு எப்படி, நான் என்ன பண்ணினேன் என தடுமாற, அதுக்கு குமாரு சொன்னான், உன்னோட பாவம், நீ கருப்பையே சந்தேகப்படுறதுதான், இதுக்கு வேற தண்டனை இருக்கு. கருப்பனோட கண்ணுல அதை பாக்குறேன், எனக்கும் விடுதலை கிடைக்க போகுது.
விக்ரம் அதிர்ச்சியோடு ராஜனை பார்த்தாலும் பயத்தை காட்டிக்காம நடந்தான். விக்ரம் மனசுல பயம், குழப்பம், எல்லா கேள்விக்கும் பதில் தேடி கருப்பு கோவிலுக்கு வந்தான். அங்க ஒரு புதருக்குள்ள சின்ன பாதை ஒரு பாழடைஞ்ச குகைக்குள்ள போறத கண்டுபிடிச்சு உள்ள போய் பார்த்துட்டு நடுக்கத்துல, இல்ல இல்ல, இதை நான் நம்ப மாட்டேன்னு கத்தினான். அந்த குகைக்குள்ளே சில உருவங்கள் செதுக்கப்பட்டிருந்தது. முதல்ல இறந்த கந்துவட்டி ராஜேந்திரனோட முகம் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சான். அடுத்து சுந்தரம் லக்ஷ்மணன் முகத்தையும் பார்த்தான். கடைசியா அவன் பார்த்த முகம் அவனை தூக்கி வாரி போட்டுச்சு. விக்ரமோட முகமும் அங்க செதுக்கப்பட்டிருந்துச்சு. விக்ரம் குழப்பத்துல, என்னோட முகம் எப்படி இங்கன்னு சொல்ல யாரோ அவனை நிழல் மாதிரி தொடர்ந்ததை உணர்ந்தான். அந்த இடமே இருள் சூழ்ந்தது. அவன் பார்த்த காட்சியை அவனால நம்ப முடியல.
கருப்பண்டானா கருப்ப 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 நியாயத்தை நிலைநாட்டுவேன்.
அந்த நிகழ்வுக்கு அப்புறம் நாட்கள் கடக்க விக்ரம் சித்த பிரம்மை பிடித்து இரவும் பகலும் கோவில்ல தங்கியிருந்தான். கருப்பனை சந்தேகப்பட்டாரு. இப்போ குமாருக்கு பதிலா இவர் மேலேயே கருப்பு இறங்கிடுச்சுன்னு ஊர்க்காரங்க பேச ஆரம்பிச்சாங்க. ராஜன் கவலையோட, விக்ரம், உங்களுக்கு என்ன ஆச்சு? நடந்ததை மறந்துருங்க, நம்ம ஊருக்கு போலாம்னு சொல்லவும் அதுக்கு விக்ரம், கருப்பன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான், யாரும் தப்ப முடியாதுன்னு பயமுறுத்தும் குரல்ல சொல்லுறான். அதிர்ச்சியில ராஜன், விக்ரம், நீங்க குமார் மாதிரியே இல்ல, இதை நம்ப முடியலன்னு சொல்லி பயத்துல கிளம்பினாலும் மறுநாள் ராத்திரி கோவில்ல வினோதமான சத்தம் கேட்டு இன்ஸ்பெக்டர் ராஜன் அங்க போனாரு. அங்க அவர் கண்ட காட்சியில அவர் மிரண்டு போறாரு. விக்ரம் ஒருத்தனை கொன்னு இழுத்துட்டு போய்கிட்டு இருந்தான். ராஜன் மெதுவா, விக்ரம், என்ன என்ன பண்றன்னு கேட்க, நீதி வழங்குறேன் ராஜன், கருப்பு சாமியோட மேற்பார்வையில கருப்போட நீதியை வழங்குறேன்னு விக்ரம் உரத்த குரல்ல கம்பீரமா சொல்ல கருப்பு அங்க விக்ரம் கூட இருந்ததை பார்த்த ராஜன், என்ன மன்னிச்சிடு கருப்பான்னு கையெடுத்து வேண்டினான். கருப்பும் விக்ரமும் அடர்ந்த காட்டுக்குள்ள நடந்து போய் மறைஞ்சாங்க. மக்களுக்கு தப்பு நடந்தா கருப்பு கண்டிப்பா வருங்கிற தைரியத்தோடு வாழ்ந்தாங்க. அப்போ தூரத்துல ஒரு மரண ஓலம் கேட்டுச்சு.